Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே வெளியூருக்கு ஹனிமூன் போன சரவணனுக்கு எப்படியாவது பணத்தை அனுப்பி வைக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் கதிர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டு ஏதோ கொஞ்சம் பணத்தை சேர்த்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் செந்திலும் இங்கே மீனா கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் தரியா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவும் ஏங்க பணம் கேட்கறதுக்காக இப்படி தயங்கி தயங்கி வந்து நிற்கிறீங்க, பணம் கேட்டால் நான் தரப்போகிறேன் அவ்வளோதானே, உங்களுக்கு இல்லாத பணமா, ஆனால் இப்போ என்கிட்ட பணம் இல்லை, இந்த கார்டை வச்சு நீங்கள் பணம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கார்டை கொடுக்கும்போது, பணம் எனக்கு இல்லை மீனா, சரவணன் அண்ணன் அங்கே வெளியூருக்கு போயிருக்காருல, அங்கே ரூமுக்கு இன்னும் இருபத்தோராயிரம் ரூபா பணம் கொடுக்கணுமா, அவங்க கிட்ட பணம் இல்லையா, அதனால தானே சொன்ன உடனே மீனா, அப்போ நீங்கள் உங்கள் தேவைக்காக பணம் கேட்கல, உங்கள் அண்ணன் அண்ணி வெளியூர் போயிருக்காங்க, அவங்களுக்காக தானே பணத்தை கேட்டிருக்கீங்க, உங்கள் மயிலண்ணிக்காகலாம் என்னால் பணம் கொடுக்க முடியாது. ஏன் அம்புட்டு பெரிய ஹோட்டலை புக் பண்ணும்போதே அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்களே மேற்கொண்டு இவ்வளோ பணம் கட்டணும்னு, இந்த விஷயம் தெரியாமையா உங்கள் மயிலணி எங்கள் ஹனிமூனுக்கெலாம் போயிருக்காங்க அப்படின்னு மீனா தங்கமயில நம்பாத மாதிரி பேச, உடனே செந்திலும் என்னதான் இருந்தாலும் எங்கள் அண்ணனும் மயிலண்ணியும் அங்கே ஹோட்டல் ரூம் கூட கிடைக்காம நிற்கிறத பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ தெரியாமல் மயிலண்ணி இப்படி பண்ணியிருப்பாங்க போல, நீ பணம் கொடு மீனா, நான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவும் சும்மா இருங்குங்க, உங்களுக்கு பணம் வேணும்னா கேளுங்க, எம்புட்டு வேணாலும் தர நான் தயாராக இருக்கேன், ஆனால் உங்கள் தங்கமயில் அன்னைக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா அது என்னால் முடியவே முடியாது. வீட்டில் யாரெல்லாம் என்ன செய்கிறாங்க, யாரெல்லாம் எப்படி மாமா கிட்ட போட்டு கொடுக்கலான்னு மட்டும் உங்கள் அன்னைக்கு தெரியுதுல்ல, உங்கள் தங்கமயில் அண்ணி பாண்டியன் மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு எங்களெல்லாம் எப்படி போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காங்க, பேசாமல் இருங்க, அவங்க அங்கே என்ன செய்யணுமோ செய்யட்டும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ பணத்தை கொடுத்து இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சா அப்புறம் மறுபடியும் என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு, எனக்கு எதுக்குங்க தேவையில்லாத வேலை, உங்கள் மயில் அண்ணிக்காக நான் திட்டு வாங்கணுமா, எனக்கு ரொம்ப முக்கியங்க, ஏற்கனவே நான் செய்யாத தப்புக்கெல்லாம் மாமா என்னை திட்டுறதெல்லாம் போதாதுன்னு இன்னும் தங்கமயில் அக்காவுக்கு வேற நான் ஏதாவது பேச்சுவார்த்தை வாங்க வேண்டியதாக இருக்குதா, என்னால் பணத்தை கொடுக்க முடியாது, நீங்கள் வேணும்னா வேற யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பேசாமல் பாண்டியன் மாமா கிட்டேயே விஷயத்த சொல்லிருங்க, ஆளை விடுங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பழனியும் பாவம் என் மாப்பிள்ள சரவணன் அங்கே பணம் இல்லாமல் தங்கமயில் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ரூம்லையும் தங்க வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எப்படியாவது கோமதி அக்கா கிட்ட கேட்டு பணம் இருந்தால் வாங்கி நாமளும் அனுப்பி வைக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு கோமதி கிட்ட பொய் சொல்லி எப்படியாவது பணத்தை வாங்கலாம்னு நினைக்கிறாரு. இங்கே கோமதி பழனி கிட்ட, ஏன் பழனி உனக்கு நூறுரூவா இருந்தால் போதுமா, என்கிட்ட அம்புட்டு தான் இருக்கு, உன் மாமா கொடுத்த பணத்துலலாம் நான் கை வச்சேன் அவ்வளவுதான், அந்த விஷயம் கண்டிப்பாக உன் மச்சானுக்கு தெரியும், எனக்கும் பெரிய பிரச்சனையாயிரும், அதனால என்கிட்ட நீ எதிர்பார்க்குற மாதிரி பத்தாயிரம் ரூபா பணம்லாம் இல்லடா, ஏதோ உங்கள் மச்சான் கொடுக்கறதுல என்னால் முடிஞ்ச அளவு நூறோ இரநூறோ எடுத்து சேர்த்து வைப்பேனே தவிர்த்து இம்புட்டு பணத்தெல்லாம் நான் எங்கே சேர்த்து வைக்கிறது, அதுவும் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் உன் மச்சானே பார்த்து பார்த்து வாங்கி தரும்போது நான் எதுக்குடா பணத்தெல்லாம் வச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு நல்லாவே தெரியுது, செந்தில் மட்டும் இல்லாமல் கதிர் பழனின்னு எல்லாருமே அங்கே சரவணனுக்கு பணத்தை அனுப்புறதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணத்தை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே பணம் இல்லைன்னு சொன்னதால என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கடையில் இருக்க பாண்டியன், என்னது இது, எங்கள் மாமாவை மட்டும் தனியாக கடையில் விட்டுட்டு இவங்க எல்லாரும் எங்கே போனாங்க, செந்திலையும் காணும் அந்த பழனியமும் காணுமே அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிச்சு பார்க்க, உடனே செந்தில், அப்பா நான் டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியில் வந்திருக்கேன், இந்த உடனே கடைக்கு வந்துடுவேன்ப்பா பழனி மாமாவும் டெலிவரிக்காக தான் வெளியில் எங்கேயோ போயிருக்காரு போல அப்படின்னு சொல்ல, ஏண்டா நீங்கள் போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இப்போ உடனே ரெண்டு பேரும் பத்து நிமிஷத்தில் கடைக்கு வரலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே இங்கே செந்தில் பழனிக்கிட்ட சீக்கிரமாக கடைக்கு போகலன்னா அப்புறம் மறுபடியும் வாய்க்கு வந்தபடி அப்பா பேச ஆரம்பிச்சிருவாரு. ஏதோ அப்பாவுக்கு வெளியில் வேலை இருக்கும் போல, வாங்க மாமா இங்கே நின்று இப்படியே பேசிகிட்டு இருந்தா பணம் கிடைக்க போகிறதும் இல்லை, டைம் தான் வீணாகும், கடைக்காவது போய் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலும் பழனியும் கடைக்கு கிளம்பி வர உடனே பாண்டியன் எப்பயும் போல ஆரம்பிச்சிடுறாரு. கடையில் அம்புட்டு வேலை இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் வெளியிலேயே சுற்றிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏன் கடையில் நின்று வேலை பார்க்க முடியாதா? வயசான சித்தப்பாவும் கடையில் நின்று எவ்வளோதான் வேலை பார்க்க முடியும், கொஞ்சம் கூட உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பொறுப்பே இல்லை. எப்போ பார்த்தாலும் இங்கே காஃபி குடிக்கிறேன்னு வெளியில் போயிட வேண்டியது, இதில் பஜ்ஜி வடைன்னு சாப்பிட வெளியில் போய் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியது, இது இல்லாமல் இப்படி டெலிவரிக்கு கொடுக்க போகிறேன்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கேயே நின்று அரட்டை அடிக்க வேண்டியது, ஒழுங்காக கடையில் இருக்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பழனி, என்ன மச்சான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கடையில் உள்ள எல்லா வேலையும் சரிவர பார்த்துட்டு தானே இருக்கோம், இப்போ கூட டெலிவரிக்கு போய் பொருளெல்லாம் கொடுத்துட்டு வரதா மச்சான் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் என்னவோ வீணா நின்று மூணு பேரும் பேசிட்டு இருந்துட்டு வர லேட்டான மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, கடை வேலையில் நாங்கள் எவ்வளோ பொறுப்பாக இருக்கோம்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது மச்சான், எப்போ பார்த்தாலும் எங்களை சந்தேகப்பட்டே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு பழனி. ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் வந்திருக்கு, அதுக்காக கொஞ்சம் வெளியில போக வேண்டியதா இருக்கு, கடையை பத்திரமா பார்த்துக்கோங்க, மறுபடியும் உட்காந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறத பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பும்போது பாண்டியனோட மொபைல் அங்க இருக்கிறத கதிர் பார்த்துட்டு, அப்பா கிட்ட தான் நிறைய பணம் இருக்குமே, இப்போ வேற பெரிய பெரிய ஆர்டர்லாம் அப்பாவுக்கு வந்துட்டு இருக்கு, பேசாம அப்பா கிட்ட இருக்க பணத்தை அண்ணனுக்கு அனுப்பிவிட்டா என்ன, நம்ம கிட்ட ஏற்கனவே பத்தாயிரம் ரூபா இருக்கு, மேற்கொண்டு உள்ள பணத்தை அனுப்புனா அண்ணனும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அப்பாவுக்கும் என்ன தெரியவா போகுது அப்படின்னு பாண்டியனோட மொபைலை கையில எடுத்துடுறாரு. இங்க பாண்டியன் பழனியை பார்த்து, நான் ஏதோ கிளம்பிட்டேன், ஆனா என் மொபைல் அங்க இருக்கான்னு பாரு, கொஞ்சம் மொபைல் எடுத்து கொடு அப்படின்னு சொல்ல, இல்லையே மச்சான் மொபைல் அப்ப நீங்க வீட்லயே விட்டுட்டு வந்துட்டீங்களா, கடைக்கு கொண்டு வரலையா மச்சான், இங்க காணுமேன்னு சொல்ல, மொபைல் கொண்டு வர போய் தானே உங்ககிட்ட நான் கால் பண்ணி பேசினேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சேன்ல, அப்புறம் எப்படி வீட்டில் விட்டுட்டு வர முடியும், அங்கே எங்கேயாவது இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் பழனின்னு எல்லாருமே மொபைலை தேட சார்ஜ் போட்ட இடத்துலையும் மொபைலை காணுமே, அப்பா மொபைலை எங்கே வச்சாங்கன்னு தெரியலையே அப்படின்னு செந்தில் சொன்ன உடனே, சரி சரி என் மொபைல் அங்கே தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுத்து வைங்க, நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பழனி, நான் போய் குடோனில் பார்த்துட்டு வரேன், ஒரு வேளை மச்சான் அங்கே ஃபோன் பேசிட்டே மறந்தாப்புல ஃபோன் அங்கே வச்சாலும் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு குடோனில் போய் செக் பண்ண போக இங்கே கையில் மொபைல் எடுத்த கதிர் யாருக்கும் தெரியாமல் பாக்கெட்டில் மறைச்சு வைக்க அங்கேருந்த செந்தில், எதுக்காக அங்கேயும் இங்கேயும் அலையணும், அதான் ஃபோன் பண்ணி பார்த்தாவே அப்பாவோட மொபைல் ரிங் ஆனா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாண்டியனோட மொபைலுக்கு கால் பண்ணி பார்க்க இங்கே கதிர்கிட்ட இருந்த மொபைல் ரிங் ஆகுது. இதை பார்த்த உடனே செந்தில் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டு, டே கதிர், நீயாடா அப்பாவோட மொபைல் எடுத்து வச்சிருக்க, ஆமா இவ்வளோ நேரமா நாங்கள் தேடுறோமே, நீ சொல்லியிருக்கலாம்ல, அப்பா கேட்கும் போது கூட அமைதியா இருந்த, ஆமா அப்பாவோட மொபைலை எதுக்காக எடுத்த அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கதிர், வேற எதுக்காக எடுப்பேன், அண்ணனுக்கு பணம் கொடுக்கணும், அண்ணன் பாவம் என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்குது, நாம தானே உதவி செய்யணும், அங்க இங்கன்னு பணத்தை கேட்டோம், யாரும் பணம் கொடுக்க தயாரா இல்லை, என்கிட்டயும் வெறும் பத்தாயிரம் ரூபா தான் இருக்கு, எப்படியாவது பழனி மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கலான்னு பார்த்தா அவர்கிட்டயும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் நான் வேற என்ன பண்ணேன், அதான் அப்பாவோட மொபைல்ல இருந்து பணத்தை அனுப்ப போறேன்னு சொல்லி இங்க செந்தில் முன்னாடியே அங்க பணத்தை அனுப்பிடுறாரு. இதை பார்த்து செந்தில், அப்பாவுக்கு தெரிய வந்தா என்ன பண்ணுவேன், அதான் மெசேஜ் வந்தது அனுப்பிச்சிட்டேன், அப்பாவுக்கு மேற்கொண்டு உள்ள போய் பார்க்கலாம் தெரியாது, மீதி பிரச்சனை வந்துச்சுன்னா நானே பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்திலும் அதெல்லாம் சரிதான், அண்ணனுக்கு பத்தாயிரம் ரூபா அனுப்பிட்டேன், ஆனால் இருபத்தோராயிரம் ரூபா இல்லை, உன்கிட்ட பத்தாயிரம் ரூபா இருக்கு, நீ பத்தாயிரம் ரூபா அனுப்பிட்ட, மேற்கொண்டு தர வேண்டிய ஆயிரம் ரூபாய்க்கு என்னடா பண்ண போற, நீ செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை, தேவையில்லாத வேலையை தான் செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமால நான் மறந்துட்டேன் பாரேன், ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண, மறுபடியும் பணத்தை அனுப்புனா மாட்டிப்பேனே அப்படின்னு யோசனை பண்ண கதிர் அங்கே கல்லால இருந்து ஆயிரம் ரூபாய் எடுக்க முடிவெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே பழனி வந்த உடனே, டே என்னடா கையில் மொபைலை வச்சுக்கிட்டு அப்பாவோட மொபைல் இங்கே தான் இருந்திருக்கா, மச்சாங்கிட்ட அப்போவே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது கல்லால இருந்து கதிர் பணத்தை எடுக்கிறத பார்த்து பழனி உடனே, வேண்டாம் கதிர், அப்புறம் வேற மாதிரி பிரச்சனை ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்ல, அண்ணனுக்கு பணம் அனுப்பேன், எனக்கு வேற வழி தெரியல மாமா, நீ ஏன் சமாளிச்சுக்கோ, எப்படியாவது பணத்தை நான் அனுப்பியே ஆகணும், நான் கண்டிப்பாக பணத்தை அனுப்புறேன்னு அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு தெரியாம கல்லால இருந்து ஆயிரம் ரூபாயும் எடுத்து இங்கே நல்லபடியாக சரவணன் அங்கே ஹோட்டலில் தங்குறதுக்கு தேவையான பணம் எல்லாத்தையுமே கதிர் அனுப்பி விடுறாரு. இங்கே சரவணன் தனக்கு பணம் வந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தம்பிங்களுக்கு எப்படியோ பணம் கிடச்சி அனுப்பி விட்டுருக்காங்க போலயே அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும், பாவம் என் தம்பிங்க நான் கஷ்டப்படுறதை பார்த்து தாங்க முடியாம யார்கிட்டலாம் பணத்தை வாங்கினாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க இங்கே செந்தில் சரவணனுக்கு கால் பண்றாரு. என்னன்னா கதிர் அனுப்புன பணம் வந்துருச்சா, நீ கவலைப்படாம மூணு நாள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா, எங்களை பற்றி நீ கவலைப்படாத, அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், அண்ணியை நீ சந்தோஷமாக பார்த்துக்கோ, அண்ணி சொன்ன மாதிரி அவங்க எங்கெல்லாம் கூப்பிட்டு போக சொல்கிறாங்களோ நீ கூப்பிட்டு போயிட்டு வானா அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். இங்கே மயில உடனே, என்னங்க எவ்வளோ நேரம் தான் வெளியிலேயே நிற்கிறது, பணம் கிடச்சிருச்சா, நீங்கள் யார்கிட்டயாவது பணத்தை கேட்டிங்களா அப்படின்னு கேட்க, பணம் வந்துருச்சு, நீ செஞ்ச செயலுக்கு நான் தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சு, பாவம் தம்பிங்க எப்படி பணத்தை ரெடி பண்ணாங்கன்னே தெரியல, ஆனால் நான் நல்லா இருக்கணும், நீயும் நானும் இங்கே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு வழியாக பணத்தை அனுப்பி விட்டாங்க, வா கிளம்பு, உள்ளே போய் பணத்தை கட்டிட்டு ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மீனா ரூமில் உட்காந்து ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மயிலக்கா அவங்க நினச்ச மாதிரியே ஹோட்டல் ரூமுக்கு போயிருப்பாங்களா, பணம் இல்லைன்னு சொன்னதா இங்கே செந்தில் சொன்னாரே, இவங்க எல்லாரும் பணத்தை அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருப்பாங்களா, என்ன ஏதுன்னு தெரியலையே, செந்திலுக்கும் ஃபோன் பண்ணி கேட்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ராஜியும் கோமதியும் இதை பார்க்குறாங்க. உடனே கோமதி, என்ன மீனா ஏதோ ரொம்ப ஆழமாக யோசனை பண்ணிட்டு இருக்க, அப்படி எதை பற்றி தான் யோசிக்கிற, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும், பிரச்சனை தான், ஆனால் மயிலக்கா பற்றின விஷயத்த இப்போ நம்ம கோமதி அத்தை கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க, அதனால நாம் வாய் திறந்து எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம், மாமாவுக்கு எப்போ தெரியுதோ தெரிய வரட்டும், நம்மளால வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்த மாதிரியும் இருக்கக்கூடாது, இந்த பண பிரச்சனையை பற்றி சொன்னால் கண்டிப்பாக கதிரும் வசமாக மாட்டிப்பான், அதனால நம்ம இதை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லி மீனா அமைதியாக இருந்துடுறாங்க. அந்த சமயம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டு செந்தில் வீட்டுக்கு வர உடனே கோமதி அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு ராஜியும் கோமதியும் சேர்ந்து இங்கே கிச்சனில் அடுக்கி வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. உடனே மீனா மெதுவாக செந்திலை கூப்பிட்டு ரூம்குள்ளே வந்து, ஆமாங்க பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதா அண்ணன் தம்பிங்க எல்லாரும் பேசிக்கிட்டீங்களே, ஆமாம் சரவணன் மாமாவுக்கு பணத்தை அனுப்பிட்டீங்களா, பணம் எப்படிங்க கிடச்சிச்சு அப்படின்னு கேட்க, அது ஏன் மீனா கேட்குற, உன்கிட்ட பணம் இருந்தது, ஆனால் அம்புட்டு பணத்தையும் மயில் அன்னைக்காக தரமாட்டேன்னு சொல்லிட்டேன், அம்மாவும் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேற நாங்கள் என்ன பண்ணுறது, அங்கே இங்கேன்னு யார்கிட்டயாவது பணத்தை கேட்கலான்னா யாரும் எங்களை நம்பி பணம் தர மாட்டாங்க, அதனால நான் கதிர்கிட்ட இந்த விஷயமா பேசாமல் அப்பா கிட்டேயே சொல்லிடலாம், நாம் இதில் தலையிட வேண்டாம்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கதிர் கேட்காம அப்பாவோட மொபைல்ல இருந்து பணத்தை எடுத்து இங்கே அண்ணனுக்கு அனுப்பிட்டான். அதுவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு ஆயிரம் ரூபா தேவைப்பட்டுச்சு, கல்லால் இருந்த பணத்தை வேற யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டான். எங்கள் மூணு பேருக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும் மீனா. எப்படியோ சரவணன் அண்ணன் அங்கே வெளியூருக்கு போய் சந்தோஷமா இருக்கணும்னு கதிர் உதவி செய்யணும்னு தான் இப்படி செஞ்சிருக்கான். ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சா இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசாகும்னு கொஞ்சம் கூட கதிர் யோசிக்கவே மாட்டேங்கிறான். அப்பாவோட பணத்தையும் அனுப்பிட்டான். அவன் அவன்கிட்ட இருந்த பணம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கின பணம், மீதி கல்லால் இருந்த பணம்னு ஒரு வழியாக இருபத்தோராயிரம் ரூபாயும் அனுப்பிட்டான். அவங்க என்னவோ அங்கே சந்தோஷமாக ஹோட்டலில் தங்க போயிருப்பாங்க. ஆனால் கதிர் எப்போ மாட்டிப்பானோ, இல்லை இந்த பணத்தை பற்றி எங்கள் அப்பாவுக்கு தெரிய வந்தால் என்ன பெரிய பிரச்சனை வரப்போதோன்னு எனக்கு தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். இப்படி செந்தில் சொன்னதை கேட்ட மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, மாமா அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்பிட்டானா, அது மட்டும் இல்லாமல் கல்லால இருந்து பணத்தை வேற எடுத்திருக்கீங்களா, மாமாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வருங்க, நீங்களும் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் மேலேயும் சந்தேகம் வராதா, கதிர்க்கு நீங்களாவது சொல்லி புரிய வைக்க வேண்டாமா, தங்கமயிலக்கா பண்ண இந்த வேலையால நீங்க ரெண்டு பேரும் மாட்டிக்க போறீங்க, இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தாலோ இல்ல கதிர் மாமாவோட பணத்தை தான் எடுத்து அனுப்ப போறான்னு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா போனா போது மயிலக்கா சந்தோஷமா இருக்கட்டும்னு கோவப்பட்டாவது நான் பணத்தை கொடுத்துருப்பேனே. ஆனா பாவம் கதிர் நல்லது தான் செஞ்சுருக்கான், ஆனால் மாமா எப்படி இதை எடுத்துக்க போறாங்கன்னு தெரியலையே. பிரச்சனை வந்தால் கதிர் மட்டும் இல்லைங்க, கடையில் வேலை பார்க்குற நீங்கள், பழனி சித்தப்பான்னு எல்லாரும் வசமாக மாட்ட போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு செந்திலும் சும்மாரு மீனா, அதை நினச்சாதான் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குன்னு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அப்பா ஏற்கனவே அங்கே கடையை பார்த்துக்கோங்க, கடை கல்லாவை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு எங்கே வெளியில் போனாலும் சொல்லிகிட்டே போவாங்க. கடையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணி வச்சுட்டு தான் போவார். இது தெரிஞ்சிருந்தும் கதிர் வேற கடை கல்லால இருந்து பணத்தை எடுத்துட்டான். அப்பா மட்டும் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சாரு, எம்புட்டு பணம் வெளியில் போயிருக்குன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு. என்ன நடக்க போதோ தெரியல மீனா. சரி நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அங்கே மீனா கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கே கடைக்கும் கிளம்புறாரு. இங்கே சரவணனும் மயிலும் அவங்களுக்கு கொடுத்த ரூமை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, எப்படியோ பணம் கிடச்சிது, அதனால தான் இம்புட்டு பெரிய ரூமில் தங்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணனும் ஆமாம் என் தம்பிங்க மட்டும் இல்லைன்னா இப்படி பெரிய ரூமில் தங்க வாய்ப்பே கிடச்சிருக்காது, ஆனால் என் தம்பிங்க தான் பாவம் எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணாங்கன்னே தெரியல, கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறானுங்க. இந்த பெரிய ஹோட்டலில் தான் தங்கணும்னு ஆசைப்பட்ட நீ ஒழுங்காக வாசிக்காம இந்த ரூமை புக் பண்ணிட்ட, ஆனால் மீதி பணத்தை கெட்ட நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த சூழ்நிலையில் என் தம்பிங்க பணத்தை அனுப்பி எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. எனக்கு என் தம்பிங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். என் தம்பிங்கன்னா எனக்கு உசுறு. அவங்களும் என் கூட இப்படி வெளியூருக்கு சுற்றி பார்க்க வந்திருந்தா நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பிங்களை பற்றியே இங்கே சரவணன் பேசிகிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மயிலுக்கு ரொம்ப கடுப்பாகுது. என்ன மாமா ரூம் தான் கிடச்சிருச்சே, இப்பயும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆளுங்களை பற்றி தான் பேசணுமா? உங்கள் தம்பிங்களை பற்றி அங்கே வீட்டில் போய் பேசிக்கலாம் மாமா. இப்போ நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து நல்லா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஊருக்கே வந்திருக்கோம். இப்போ மறுபடியும் ஏதோ பணம் அனுப்பி விட்டுட்டாங்கன்னு அவங்கள புகழ்ந்து பேசி உங்கள் தம்பிங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, வெளியில் போய் சாப்பிடணும், ஊர் சுற்றி பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது மாமா. ஏற்கனவே காலையில் வந்து இறங்கணும், இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே ஆகுது. நாளைக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் மாமா இருக்குது. மறுபடியும் மறுபடியும் குடும்பத்தை பற்றி பேசிக்கிட்டு டைமெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க மயில். ஏன்னா இங்கே சரவணன் அவங்க தம்பிங்களை பற்றி யோசிக்கிறதோ இல்லை அவங்க தம்பிங்க கூட நெருக்கமாக இருக்கிறதோ ஃபோனில் பேசுகிறதோ இங்கே மயிலுக்கு சுத்தமாக பிடிக்காததால இங்கே சரவணனையும் அவங்க தம்பிங்களையும் மொத்தமாக பிரிக்கணும். எப்பயுமே சரவணன் என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், நான் சொல்கிறபடி தான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க மயில். அது மட்டும் இல்லாமல் கதிர் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக பணத்தெல்லாம் அனுப்பின விஷயம் தெரிஞ்சாலும் மயில் அதை பெருசாவே எடுத்துக்காம ஏதோ அவங்க அண்ணனுங்களுக்கு செய்யறதுக்காக பணத்தை அனுப்பிட்டு இருக்காங்க, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கதிரோட ஒரு நல்ல எண்ணத்தை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மயில். இங்க மறுபடியும் கடைக்கு வந்த பாண்டியன் செந்தில் கிட்ட, ஏண்டா செந்தில் என் மொபைல் இருந்ததா? ஆமா மொபைல் அப்படி எங்க தான் வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, இல்லப்பா கல்லால தான்ப்பா இருந்தது, நீங்க பார்க்கல போல, எப்பயுமே மேலே வைப்பீங்க, உள்ள வச்சுட்டு போனதால மொபைல் எங்க இருந்ததுன்னு தேடவும் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்ல, சரி சரி வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கும் போதே கல்லாவை திறக்க அங்க வெறும் ஆயிரம் ரூபா இருக்கிறத பார்த்த பாண்டியன், என்ன செந்தில் இதெல்லாம், நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சுட்டு போனேன், வெறும் ஆயிரம் ரூபா தான் கிடக்குது, யாரும் வந்தாங்களா, நீங்க பணத்தை எதுவும் மாத்தி கொடுத்தீங்களா, கல்லால வச்ச பணம் இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது, வருமானம் வந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பழனி, இல்லை மச்சான் உங்களுக்கு தெரியலையோ என்னவோ, அங்க ஆயிரம் ரூபா தான் மச்சான் இருந்தது, யார் சொன்னா ரெண்டாயிரம் ரூபா இருந்ததுன்னு, நீங்க ஒழுங்கா கவனிக்காம பணத்தை எண்ணி வைக்காம வெளியில கிளம்பிட்டீங்க மச்சான், நானும் செந்திலும் இங்கே தானே இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா மச்சான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கதிர் பணம் எடுத்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை வரும்னு பழனிக்கு மட்டும் இல்ல செந்திலுக்கும் நல்லாவே தெரியும். எப்படியும் இந்த விஷயத்த மறைச்சே ஆகணும்னு சொல்லி இங்க ஒரு வழியா சமாளிச்சு இங்க பாண்டியன் கிட்ட போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்க பாண்டியனோட கடைக்கு பெரிய பெரிய கல்யாண ஆர்டர் வந்ததால ஒவ்வொரு லிஸ்ட்டையும் எடுத்து பாண்டியன் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க கஸ்டமர் கால் பண்ணி உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்க பணத்தை அனுப்பிட்டோம், நீங்க சரி சரியா வந்துருச்சான்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியன் அக்கௌண்ட்ல பணம் வந்துருச்சா என்ன ஏதுன்னு எனக்கு ஒழுங்கா பார்க்க தெரியாது, வீட்டுக்கு போய் அரசியவோ இல்லை மீனாவையோ தான் பார்க்க சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு கடையோட கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய ஆர்டர் வந்ததால கடையில இருந்து வீட்டுக்கு போகவே பாண்டியன், செந்தில், பழனின்னு எல்லாருக்குமே ரொம்ப லேட் ஆயிருது. இங்க வீட்டுக்கு எல்லாரும் ரொம்ப லேட்டா வரதை பார்த்த கோமதி, என்னங்க எப்பயும் வெள்ளனே வந்துருவீங்க, இன்னைக்கு ரொம்ப லேட்டா வரீங்களே, என்ன கடையில ரொம்ப வேலையா அப்படின்னு கேட்க, ஆமா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஆர்டர் மேல ஆர்டர் வந்துகிட்டே இருந்தது, எல்லாத்தையும் போட்டு வச்சாதானே நாளைக்கு டெலிவரிக்கு அனுப்ப முடியும், அதான் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததால வீட்டுக்கு வரவே லேட் ஆயிடுச்சு கோமதி அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அப்பதான் பாண்டியனுக்கு ஞாபகம் வருது, காலையில ஏற்கனவே கஸ்டமர் எல்லாம் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு விட்டதா சொன்னாங்க, அதை முதல்ல செக் பண்ணி பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா மீனா என் மொபைலை கொஞ்சம் பாரேன், கடைக்கு ஆர்டர் தர கஸ்டமர் எல்லாரும் இப்போ பணத்தை அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுறாங்க, யாரும் வந்து பணத்தெல்லாம் எண்ணி தரதில்லை, அது எனக்கும் என்ன ஏது எப்படி பார்க்கணும்னு தெரியலப்பா, கொஞ்சம் இந்த மொபைல் எடுத்து பாரு, நான் சொல்ல சொல்ல அந்த கஸ்டமர் எல்லாரோடும் பணம் வந்துருச்சான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் பாண்டியனோட மொபைலை வாங்கி பணம் எல்லாம் சரியாக வந்துருச்சா அப்படின்னு பார்க்கும்போது இங்கே மீனா, மாமா மொத்தமாக நாற்பத்தெட்டாயிரம் ரூபா இருக்குது சரிங்களா மாமா, உங்கள் கஸ்டமர் எவ்வளோ போடணும் அப்படின்லாம் கேட்கும்போது, என்னப்பா ஏற்கனவே அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தது, நீ என்னவோ நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கியேப்பா அப்படின்னு மீனாவோட கையிலேருந்து மொபைலை வாங்கி பார்க்க பணம் கம்மியாக இருக்கிறத பார்த்த உடனே பாண்டியன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ தான் பாண்டியனுக்கு தோணுது, நான் இங்கே வெளியில் கிளம்பும்போது ஏதோ மொபைலை கடையிலேயே வச்சுட்டு போனதா செந்தில் எடுத்து வச்சிருந்தால, ஒருவேளை பணத்தை செந்தில் எடுத்திருப்பானோ அப்படின்ற மாதிரி செந்தில் மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாண்டியன் மெதுவாக செந்திலை கூப்பிட்டு, ஏன் செந்தில் உனக்கு ஏதாவது பண தேவை இருக்கா, உனக்கு ஏதாவது பணம் வேணுமா, இல்லை பண தேவைக்காக ஏன் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்தியா அப்படின்னு கேட்டுறாரு. உடனே மீனாவும், என்ன மாமா சொல்கிறீங்க, நான் ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கணும்னா கூட உங்ககிட்ட கேட்டு தானே சொல்கிறேன், நீங்கள் வேண்டான்னு சொன்னால் அதை நான் செய்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது செந்தில் எப்படி மாமா கடை பணத்தை எடுப்பாருன்னு நீங்கள் நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொபைலை நாங்கள் பார்க்குறதும் இல்லை, எடுத்து பார்த்ததும் இல்லை, நீங்கள் ஏதோ கொடுத்தீங்கன்னா நானே இப்போ எடுத்து பார்க்குறேன், செந்தில் அப்படி செய்வாருன்னு நினச்சி நீங்கள் எப்படி மாமா இப்படி சந்தேகப்பட்டு பண விஷயத்தில் கேட்கலாம் அப்படின்னு கேட்டுடுறாங்க மீனா. அதுக்கு பாண்டியன் மீனா கிட்ட, அட நீ சும்மா இருப்பா, அவனை பற்றி உனக்கு தெரியாது, உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கே தெரியாமல் பணத்தை ஏதாவது எடுத்து வச்சாலும் வச்சுருந்துருப்பான், கடையில் வேற யாருப்பா மீனா இருக்கிறது, நான் இருப்பேன், இங்கே பழனி செந்தில்னு இவங்க தானே இருக்காங்க, அப்போ என் பணம் காணும், என் பணம் கம்மியாகுதுன்னா இவங்க கிட்ட தானே நான் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே இங்கே பதில் பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு செந்தில். ஏன்பா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே வராதா? நான் அந்த தப்பை செய்யவே இல்லை, அப்படி நான் செய்யவும் மாட்டேன். ஆனால் நாங்கள் மற்றவங்க மாதிரி இல்லை மாமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மயிலாக்காவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற நீங்கள் மாதம் முந்நூறுரூவா கட்டி எனக்காக நியூஸ் பேப்பர் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு தெரியாமல் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு ஹனிமூன் போயிட்டு வருவாங்கல்ல, அப்பா அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன், கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன் மாமா, நான் ஒன்றும் யாருக்கும் குறைஞ்சவெல்லாம் கிடையாது. என் புருஷனுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னா அவருக்கு பணம் கொடுத்து உதவ எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒருபோதும் என் வீட்டுக்காரர் செந்தில் கடையிலேருந்தோ இல்லை உங்கள் பணத்தையோ எடுக்க ஆசைப்படவே மாட்டார். அவரோட மனசு எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் பையனை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கே மாமா. எவ்வளோ பெரிய வேலை பார்த்தாலும் எவ்வளோ லட்சத்தில் சம்பளம் வாங்கினாலும் இந்த வீட்டோட நல்ல மருமகளாக நடக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்துட்டோமேன்னு எங்களை தரக்குறவாகவும் ஏளனமாகவுமே பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ஏன் முன்னாடி நீங்கள் செந்தில சந்தேகப்பட்டு பே பேசுறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல. உங்கள் பணத்தை செந்தில் எடுக்கவும் இல்லை, அப்படி எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. யார் எடுத்தாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுக்கோங்க. இனி செந்திலை பற்றி சந்தேகப்பட்டு இப்படிலாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. கதிர் தான் சரவணனுக்கு யாருக்குமே தெரியாம பாண்டியனோட பணத்தை அனுப்பியிருக்காருன்ற விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சிருந்தோம். ஒரு நல்ல மருமகளா நம்மளால இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது, நாம உண்மையை சொன்னா பாவம் கதிர் தம்பியும் இங்க மாமா கிட்ட அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா போயிடும், இவங்க எல்லாரும் வசமா மாட்டிப்பாங்க அப்படின்னு மீனா செந்திலுக்கு தேவையான இடத்துல சரியான சமயத்துல சப்போர்ட் பண்ணி உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாம கதிரையும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மீனா பாண்டியனை வெளுத்து வாங்குறாங்க. இங்க கோமதி உடனே, என்ன மீனா என் வீட்டுக்காரரையே இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்க, உன் மாமாவை எதிர்த்து பேச உனக்கு என்ன இவ்வளோ தைரியம் வருது அப்படின்னு கேட்க, அத்தை அமைதியா இருங்கத்த, என் புருஷனை யார் முன்னாடி என்னால் விட்டு கொடுக்க முடியாது. மாமா சந்தேகப்பட்டாங்கன்னா அதுக்கு பதில் நான் தானே சொல்லணும். ஏன்னா செந்தில் உங்கள் பையனாவே இருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல நீங்கள் பேசுறீங்க, நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் செந்திலை நடத்துறீங்க. செந்திலுக்கு சப்போர்ட் பண்ணி அதனால தான் நான் வாயை திறந்து பேசிகிட்டு இருக்கேன். செந்தில் இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டார்னு ஒரு அம்மாவாக இருந்து நீங்கள் கூட சொல்லவே இல்லையா அத்தை அப்படின்னு மீனா கோவத்தில் கோமதி கிட்டையும் பேச, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாண்டியனுக்கு பதில் பேச முடியாமல் மீனாவா இப்படி பேசுகிறாங்க, வர வர மீனா ரொம் ரொம்பவே செந்திலுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை எதிர்த்து பேசிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு பாண்டியன். இங்கே செந்தில் கண் கலங்கி போய் நிற்க உடனே மீனா ஆறுதலாக பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்குங்க கவலைப்படுறீங்க, நீங்கள் தப்பே செய்யலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச உங்கள் பொண்டாட்டி நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்குமே கலங்கக்கூடாது அப்படின்னு எப்பயுமே செந்திலுக்கு ஆறுதல் சொல்லி சப்போர்ட்டாக இருக்காங்க மீனா.